அரசியலில் இளம் நாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இல்லை, கேப்டன் மறைவுக்கு பிறகு இனி எதுவுமே இல்லை என்று நிறைய பேர் கூச்சல் போடுறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் ஒவ்வொரு இடங்களிலும் சென்று தன்னோட ரசிகர்களையும் தன்னோட கட்சி நிர்வாகிகளையும் சந்தித்து வராரு. திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் போய் தன்னோட இடங்களில் கட்சி கொடிகளை ஏற்றி மிக பிரம்மாண்டமாக வரவேற்பு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு வரவேற்பு இருந்ததோ அதுபோலவே நமது விஜயபிரபாகரன் அவர்களுக்கும் அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு, இள தலைமுறையினருக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு. விருதுநகர் தொகுதியில் அவர் தோத்துட்டார் அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை வச்சுக்கிங்க, அங்கே வெற்றி பெற்றார்னா வேறு மாதிரி நடந்திருக்கும். இருந்தாலும் அவர் தோற்றது மிகப்பெரிய ஒரு நல்லது. இதற்கடுத்து ஒரு ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக என்ன பண்ணணுங்கிற அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னோடியாக வருவார். உச்சத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர்களில் இவர் மிகப்பெரிய ஒரு ஆளாக வருவார். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருந்தாரோ அதுபோலவே அவர் மகன் விஜயபிரபாகரன் களத்தில் மக்களை நல்லா சந்திக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு என்ன வேணுமோ அந்த உதவிகளை செய்து கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல தலைவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி வாழ்ந்தாலோ அதுபோலவே விஜயபிரபாகரன் அவரும் இன்று இருந்து கொண்டிருக்கிறார். பல இடங்களில் பலரை சந்தித்து தன்னோட கட்சி கொடிகளை ஊட்டி கொடைக்கானல்லாம் போய் இன்று பிரமாதமாக மிக அருமையாக விஜயபிரபாகரன் அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அரசியல் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் அவர்தான் களத்தில் மிகப்பெரிய அரசியல் தலைவராக நல்வழியாக வருவார் நமது தவப்புதல்.